நோ டென்ஷன் சென்னை ஒன் செயலியை அறிமுகம் செய்து வைத்த முதல்வர் ஸ்டாலின். தமிழ்நாட்டில் தலைநகரமாகும் போது அதன் போக்குவரத்து நெரிசல் உலக அளவில் பேசப்படும் ஒரு சவாலாக திகழ்கிறது. காலா நதிகளும் பஸ் நிலையங்களும் ரயில்வே ஸ்டேஷன்களும் நிறைந்த இந்த நகரத்தில் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் பயணிக்கின்றனர். ஆனால் இன்று வரை இவர்கள் தனித்தனி ஆப்கள் அல்லது டிக்கெட்டுகளை பயன்படுத்தி சோர்வடைந்து கொண்டிருந்தனர். இதற்கு ஒரு தீர்வாக தமிழ்நாடு அரசின் முன்னெடுப்பில் உருவான சென்னை ஒன்று என்ற செயலி இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த போக்குவரத்து ஆப் என்பதில் பெருமை அடைகிறது. இது வெறும் டிக்கெட் புக் செய்யும் கருவி மட்டுமல்ல, சென்னை போக்குவரத்து அமைப்பை முழுமையாக மாற்றும் ஒரு புதிய அத்தியாயமாகும். சென்னை ஒன்று செயலியின் பயணம் 2025 ஜூன் மாதத்தில் தொடங்கிய சோதனை இயக்கத்துடன் ஆரம்பமானது. முதலில் அண்ணா ரைடு என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த ஆப் சோதனை கட்டத்தில் வெற்றிகரமாக செயல்பட்டது. தற்போது சென்னை ஒன்று என்று மறுபெயரிடப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினால் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து அதிகார அமைப்பின் இரண்டாவது அமைப்பு கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்ற நிலையில் சென்னை ஒன் செயலியை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த செயலி மக்களும் பொருட்களும் தடையின்றி பயணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரே QR code மூலம் அனைத்து போக்குவரத்து மோடுகளும் இணைக்கும் தொழில்நுட்பம் இந்த செயலியில் மையமாக உள்ளது. முன்னதாக பேருந்துகளுக்கான டிக்கெட்டை பிரத்யேகமாக வாங்க வேண்டும். சென்னை மெட்ரோ ரயிலுக்கு வேறு ஒரு ஆப் தேவை. மேலும் சர்பன் ரயில்களுக்கு ரயில்வேயின் UTS பயன்படுத்தப்படும். கடைசி மைல் இணைப்புக்கு ஆட்டோ அல்லது கேப் ஆர்டர்களின் தனித்தனியாக தேட வேண்டும். ஆனால் சென்னை ஒன்று செயலியில் இவற்றை அனைத்தும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கிறது. பயணி செயலியில் தனது பயண இலக்கை தேர்ந்தெடுத்து மெட்ரோ, பேருந்து, புறநகர் ரயில், நம்ம யாத்திரி ஆட்டோக்கள் அல்லது கேப் சேவைகள் ஏதோ ஒன்றை தேர்வு செய்யலாம்.